மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பேர்த்தெடுத்த கடப்பாரை, வானம் உள்ளளவும் வையம் உள்ளளவும் யார் மறப்பார் தந்தை பெரியார். தமிழனாக பிறந்த எவனும் எந்த நேரத்திலும் நாம் நினைக்க வேண்டிய ஒரு தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான். தந்தை பெரியாரை இந்த நேரத்தில் ஏன் நினைக்க வேண்டும் என்றால், இத்தனை 41 பேர் சாவுக்கு காரணம் பார்ப்பனியம்தான். எங்கோ இருந்து கொண்டு, தில்லியில் இருந்து கொண்டு ஆளுகின்ற அந்த பாசிச பாஜக இந்த தமிழ்நாட்டிலே வேரூன்ற வேண்டும், கால் வைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினாலே இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அப்பாவிகளை அதிமுக தலைவர் நம்முடைய பழனி அவர்கள் முதல் என்றுமே கொள்ளையடித்து கொலை செய்து மக்களுடைய பணத்தை தண்டி கொழுத்து திரிகின்ற தடியர்கள் நடிகர்களையும் தன் பக்கம் இழுத்துக்கொண்டு இப்படியாவது நாம் இங்கே தமிழ்நாட்டில் கால் வைக்க முடியாதா என்று கனவு கண்டு கொண்டிருக்கிற அந்த பாஜக தான் இந்த 41 பேர் இறப்புக்கும் காரணம் என்று சொல்வேன். ஏனென்று சொன்னால், இந்த நடிகர் விஜய் நான் ஒரு சிறந்த நடிகனாகவோ அல்லது ஒரு திறமையானவன் என்றால் சொல்ல முடியாது. காரணம், இவர் எம்ஜி ராமச்சந்திரனை போன்ற சண்டை காட்சிகளிலோ, சிவாஜி கணேசனை போன்று நடிப்பாற்றலிலோ, வேறு எந்த விதத்திலுமே திறமை இல்லாத ஒரு இக்கால அந்த அறிவியல் நுணுக்கத்தை வைத்துக் கொண்டு தான் பெரிய அறிஞனாகவும் தான் பெரிய நடிகனாகவும் காட்டிக் கொண்டிருக்கிற ஒரு கயவாளி தான். உண்மையிலேயே நினைத்து பாருங்கள், இந்த பார்ப்பனர்கள் செய்கிற சூழ்ச்சி அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் எவ்வளவு கொடுமையாக இருக்கிறது நினைத்து பாருங்கள். பார்ப்பனர்கள் நாட்டை ஆள மாட்டார்கள், ஆனால் பார்ப்பனர்கள் வைத்த ஆட்கள் தான் நாட்டை ஆளுவார்கள். அந்த காலத்திலிருந்து மூவேந்தர் சேர சோழ பாண்டியர்கள் காலத்திலிருந்து எந்த பார்ப்பனும் நாட்டை ஆளவில்லை. ஆனால் எந்த தமிழரசன் வாழ்ந்தாலும் ஆண்டாலும் அவன் ஒரு பார்ப்பான் சொல்படி, ஒரு பார்ப்பான் குருமா சொல்படி கேட்டுதான் ஆட்சியை நடத்தினான். தஞ்சை பெரிய சோழனாக இருந்த ராஜராஜ சோழன் கூட அந்த பார்ப்பனர்களுடைய வழியை பின்பற்றி நடந்தானே ஒழிய அறிவை பின்பற்றி தமிழ் மக்களுக்கு தமிழ் பள்ளிக்கூடங்களை அவன் திறக்கவில்லை. பார்ப்பனர்கள் உண்டு கொழுக்க ஊருக்கு ஒரு கோவிலை கட்டி வைத்தாரே தவிர, குளங்களை நட்டு வைத்தாரே தவிர, மக்கள் படித்து முன்னேறுவதற்கு அறிவு கண்ணாக இருக்கின்ற பள்ளிக்கூடங்களை திறந்து வைக்கவில்லை. அதை போலத்தான் இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் கூட மோடியை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர் பார்ப்பனர் அல்ல, நம்மை மாதிரி பிற்படுத்தப்பட்டவர் தான். ஆனால் அந்த ஆட்சி நடத்துவது மோடி அல்ல, ஆளுவது பார்ப்பனர்கள். பார்ப்பனர்கள் ஆட்சியில் பிடித்து கொண்டு மற்றவர்களை ஆள வைப்பது போல காட்டிக்கொண்டு செயல்படுவது எல்லாம் பார்ப்பனர்களே. எடுத்துக்காட்டுக்கு வேறு எங்கும் போக வேண்டாம். பாருங்கள், சென்ற வாரத்தில் அதாவது சுப்ரீம் கோர்ட் என்று சொல்லப்படுகிற உயர்நிலை அந்த நீதிபதி இருக்கிற கவாய் என்பவர் ஒரு கேஸில், அதாவது ஒடிந்து போன உடைந்து போன சிதலமடைந்த ஒரு சிலைக்கு அதை உள்ளே வைத்து புனரிப்பதா வெளியே வைத்து அதை கொண்டாடுவதா என்ற கோஷ்டி அவர்களுக்குள்ளே வந்து அது கோர்ட்டுக்கு போக அந்த தீர்ப்பை சொல்ல வேண்டிய நம்ம கவாய் என்பவர் இரண்டையும் பார்த்து ஏனையா இப்படி வீணே கெட்டு போகிறீர்கள், அந்த விஷ்ணுவிடம் கேட்டுதான் நீங்கள் சொல்லுங்களேன், எது நீதியோ அதை நான் சொல்கிறேன் என்று சொன்ன ஒரே காரணத்துக்காக அவர் ஜனாதனத்தை அவமதிக்கிறார், அவர் ஜனாமதத்தை எதிர்க்கிறார் என்று சொல்லி ஒரு பார்ப்பான், அவனும் ஒரு நீதிபதி வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞர் தன் காலில் உள்ள அந்த ஷூவை செருப்பை கழற்றி வீசினார் என்றால் இங்கே இந்தியாவை ஆள்வது பார்ப்பானா இல்லை மற்ற அறிவாளியா தெரிந்து கொள்ளுங்கள். எப்போ ஒரு நீதிபதியவே, உயர் நீதிபதியவே, சுப்ரீம் கோர்ட் நீதிபதியவே செருப்பை கழற்றி வீசுகிறான் என்றால் அவன் சாதாரண ஆள் வீசியிருந்தால் இந்த நாடு விட்டிருக்குமா? இந்த ஆட்சி விட்டிருக்குமா? அவன் ஒரு பார்ப்பான் என்ற ஒரு காரணத்தினால அந்த வழக்கறிஞர் மேல் இன்னும் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை.
கவாய் என்பவர் என்ன சாதாரண ஆளா? அவர் தலைமை நீதிபதி. அப்படிப்பட்டவரையே செருப்பை கழட்டி வீசுகிற அந்த கொடுமையான ஒரு கேவலமான பிறவியாக இருப்பவன் ஒரு பார்ப்பான் வழக்கறிஞர். அவனையே ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதோடு மட்டுமல்ல, நீங்களும் நானும் ஏதாவது ஒரு 10-100 ரூபாய் கீழே கிடந்து எடுத்து வைத்திருந்தால் கூட அதை எவனாவது கள்ளப்பணம், அது இதில் வந்த பணம் என்று சொன்னால் உடனே காவல்துறை பாய்ந்து விழுந்து உடனே நம்மளை கைது செய்து சிறையிலே போட்டு அடைத்து சித்திரவதை செய்வார்கள். ஆனால் ஒரு தலைமை நீதிபதியாக இருக்கிற ஒரு பார்ப்பான், நீதிபதியாக இருந்த ஒரு பார்ப்பான் அவனுடைய வீட்டிலே கோடிக்கணக்கிலே கள்ளப்பணம் கிடந்து அதை தெரிந்த உடனே தீ வைத்து கொளுத்தி அப்படி பாதி எரிந்ததும் எரியாததுமாக அதை அவனை கைது செய்தோம். இன்னும் அவனை கைது செய்யாமல் அவனுக்கு தண்டனை வழங்காமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்படி அந்த கோடிக்கணக்கான பணத்தை சேர்த்து வைத்தவன் யார்? அவன் ஒரு நீதிபதி, அவன் ஒரு பார்ப்பார நீதிபதி. அதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக பார்ப்பான் தான் நம்முடைய நாட்டை ஆளுகிறான். அன்றும் ஆண்டான், இன்றும் ஆண்டான், நாளைக்கு நம்முடைய தமிழ்நாட்டை ஆள்வதற்காகத்தான் அவன் இப்படியெல்லாம் சந்து பொந்து வழியாக ரொம்ப அக்கறை உள்ளவன் போல பேசுகிறார்கள். உண்மையிலே தந்தை பெரியார் போல அவன் எப்படிப்பட்டவன், பார்ப்பான் எப்படிப்பட்டவன் என்பதை நீங்கள் நுணுகி ஆராய்ந்தால் அவன் பற்றிய இப்போ உதாரணமாக விஜய் என்ற நடிகரை மட்டும் நான் சொல்லவில்லை, எல்லா நடிகர்களுமே அந்த அரிதாரம் பூசி மக்களை போலியாக காட்டி தன்னை ஒரு பெரிய வீரனாகவும் பெரிய அறிவாளியாகவும் பெரிய வள்ளலாகவும் காட்டி மக்களை ஏமாற்றுகிற ஒரு கூட்டம்தான் நடிகர் கூட்டமே தவிர அந்த நடிகர்களிலே NS Krishnan போல, MR ராதாவை போல மக்களுக்காக உதவி பகுத்தறிவை பரப்பி இருக்கிறவனா இந்த நடிகன்? இல்லையே. பாவம் நம்முடைய ரஜினிகாந்த் உள்பட பார்த்தீர்கள், அவர்களெல்லாம் தமிழ்நாட்டை சுரண்டி தமிழ்நாட்டில் உள்ள பணத்தை எடுத்து வைத்துக் கொண்டு தாங்கள் எப்படி பார் 70 வயது கிழவன் ஆடுகிற ஆட்டத்தை நம்முடைய தமிழ் ரசிகர்கள் அதை கொண்டாடி புகழ்ந்து அவனுக்காக விழுந்து கோயில் கட்டி கும்பிடுகிற அல்பத்தனமுடைய நம்முடைய தமிழர்கள் இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு கொண்டாட்டம் தான். உண்மையிலேயே இந்த 41 பேர் இறந்து விட்டார்கள். யார் காரணம்? விஜய் காரணம் என்று தெரிந்த பிறகும் அவனை கைது செய்யாமல் இருப்பது ஒரு கோழைத்தனமான அரசு என்றுதான் சொல்வேன். உண்மையிலேயே ஜெயலலிதா மாதிரி ஒரு நல்ல ஒரு திடமான ஒரு நல்ல முற்போக்கான ஒரு பெண்மணி இந்த நாட்டை ஆண்டால் உடனடியாக அவனை கைது செய்து பிறகு விசாரணைகளை தெரிந்து கொள்ளலாம், அவன் உத்தமனா மத்தியமனா அதமனா என்று. ஆக அதை செய்யாமல் இருப்பது ரொம்ப இது. பார்ப்பாட்டியாக இருந்தாலும் அந்த ஜெயலலிதா அம்மையார் எப்போ தன்னுடைய சாதியை சேர்ந்த அந்த சங்கராச்சாரியை அன்றையே கைது செய்து உள்ளே சிறையிலே போட்ட அந்த துணிச்சல் ஆட்சியாளருக்கு வேண்டும். இந்த ஆட்சி போனால் என்ன போய்விடும்? போய் உன் வீட்டில் காசா இல்லை, பணமா இல்லை, நல்ல நீதியை சொல்வதற்கு நீ தகுதி பெற்றவனாக இந்த நாட்டை ஆள்பவர்கள் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நாளைக்கு வாக்குச்சீட்டு குறைந்து விடும், நாம் என்ன செய்வது என்று மேம்போக்காக போய்கொண்டு உனக்கும் தலையாட்டி எனக்கும் தலையாட்டி கொண்டிருந்தால் இந்த பார்ப்பான் தான் கடைசி வரைக்கும் நம்மை ஆளுவான். அதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. தமிழர்களே, நீங்கள் விழிப்போடு இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.